ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், நாம் இப்போ பார்க்க போகிற ரெசிபி என்னென்னு பார்த்தீங்கன்னா மிக மிக சுவையான Puran Poli. Puran Poli ரொம்ப சுவையாக ரொம்ப டேஸ்டியாக எப்படி செய்யலாங்கிறத நம்ம இப்போ பார்க்க போகிறோம். ரொம்ப சாஃப்டாக இருக்கிறதுக்கு நம்ம என்ன பண்ணுறோன்னா ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே இந்த மாவை ஊற வச்சா மட்டும்தான் இந்த அளவுக்கு சாஃப்ட்னஸ் கிடைக்கும். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும், ரொம்ப சாஃப்டாக இருக்கும். பாருங்கள் பாருங்கள் எவ்வளோ சாஃப்டாக இருக்குன்னு. இரநூறு கிராம் மைதா எடுத்திருக்கோம். இதில் தேவையான அளவு உப்பு சேர்க்குறோம். இது கூட ஒரு ரெண்டு டீஸ்பூன் நம்ம நெய் சேர்க்குறோம். மிக்ஸ் பண்ணிக்கலாம். இதில் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து மாவு பிசைஞ்சு எடுத்துக்கலாம். பாருங்கள், மாவு இந்த பதத்துக்கு பிசைஞ்சாச்சு. இதில் கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கலாம். நூற்றி ஐம்பது கிராம் கடலைப்பருப்பு. இதை ஒரு ரெண்டு மணி நேரம் ஊற வச்சு வேக வச்சு வச்சுருக்கோம். இதை பாருங்கள், இந்த அளவுக்கு வெந்துருச்சு. ரொம்ப இதாக வேக வைக்கக்கூடாது, ரொம்ப குழைவாக வேக வைக்கக்கூடாது. இதை மாதிரி வேக வச்சாதான் கரெக்டாக இருக்கும் நமக்கு. ஒரு பாத்திரம் அடுப்பில் வச்சுருக்கோம். அதில் வந்து ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கிறோம். இதில் ஒரு கொஞ்சமாக ஒரு அரை கப்பு தேங்காய் சேர்த்துக்கிறோம். இதை ஒரு ரெண்டு நிமிஷம் நம்ம வறுத்தெடுத்துக்கலாம். வேக வச்சு வச்சுருக்கிற இந்த கடலைப்பருப்பு இது கூட சேர்த்துக்கலாம். இது கூட ஒரு நூறு கிராம் வெல்லம் சேர்க்குறோம். இது கூட கொஞ்சம் ஏலக்காய் தூள் சேர்த்துக்கலாம். வெல்லம் உருக உருக நமக்கு அந்த பாகு கிடைக்கும். நம்ம வந்து நல்லா நைஸாக வேக வச்சிட்டோம் அப்படின்னம்னாக்கா இந்த பாகுலேருந்து வர அந்த தண்ணியை வந்து உரிய முடியாது. அதனால தான் இதை மாதிரி வேக வச்சோம்னாக்கா நமக்கு வந்து அந்த பாகுலேருந்து விடுற இந்த தண்ணி இருக்கு பார்த்தீங்களா, வெள்ளத்துலேருந்து வர அந்த தண்ணியை வந்து இந்த கடலைப்பருப்பு வந்து ஈஸியாக அப்சர்வ் பண்ணிக்கும். அதுக்காக தான் நம்ம இந்த பதத்தில் வந்து நம்ம கடலைப்பருப்பை வேக வச்சுருக்கோம். இப்போது இதை ஆற வச்சுட்டு இதை வந்து மிக்சி ஜாரில் போட்டு ஒரு சின்னதாக ஒரு ஓட்டு ஓட்டு எடுத்துக்கலாம், ஒரு ரெண்டு ஓட்டு எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம அரைச்சி எடுத்துட்டோம். இது இதில் மாற்றிக்கலாம். இது கூட தேங்காய் சேர்த்துக்கலாம்.
சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி வச்சுக்கலாம். பாருங்கள், உருண்டையெல்லாம் உருட்டி எடுத்தாச்சு. ரெண்டுலேருந்து மூணு மணி நேரத்துக்கு மேலே ஆச்சு. இப்போ வந்து மாவை ஒரு வாட்டி நல்லா பிசைஞ்சிக்கலாம். நமக்கு எந்த அளவு போலி தேவையோ, oppittu தேவையோ அந்த அளவுக்கு நம்ம சின்ன சின்ன உருண்டையாக உருட்டி எடுத்துக்கலாம். பாருங்கள், நம்ம உருண்டை உருட்டி எடுத்தாச்சு. ஒரு தவா அடுப்பில் வச்சுருக்கோம். காஞ்சதுமே கொஞ்சமாக ஆயில் சேர்த்துக்கிறோம். பாருங்கள், சுவையான சூப்பரான oppittu ரெடி ஆயிடுச்சு. Puran Poli இதில் தேங்காவும் மிக்ஸ் பண்ணியிருக்கேன். பாருங்கள், ரொம்ப சாஃப்டாக இருக்கும், செம்ம டேஸ்டியாகவும் இருக்கும். இதை நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு ஃபீட்பேக் சொல்லுங்கள். இதை மாதிரி மேலும் நல்ல நல்ல ரெசிபிக்கு மறக்காமல் கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனையும் பெல் சிம்பிளையும் அழுத்துங்க. Thank you.